ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்? களத்திரக்காரகன் சுக்கிர பகவானையே ஆட்சி வீடாக கொண்டிருக்கின்ற ரிஷபராசி நேயர்கள் சிறப்பாக இருப்பீர்கள். இது நாள் வரை ஜென்ம குருவாக இருந்து வந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஆகவே உங்களுக்கு தனஸ்தானம், வாக்குஸ்தானம் போன்றவை சிறப்பாகவும் இருக்கும். இதற்கு மேல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மென்மையான இது நாள் வரை பட்ட துன்பங்களிலிருந்து விடுதலையை பெறப்போவதே பெரிய மகிழ்ச்சி தான். ஆகவே மே 18ஆம் தேதி, மே 14ஆம் தேதி ஆக இருக்கின்ற குரு பெயர்ச்சி மே 18ஆம் நாளில் அதிசாரமாக குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார், கடகத்திற்கு செல்கிறார். கடகம் என்பது குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம் தானே. ஜலராசி கடகராசியில் குரு பகவான் சிறப்பாக செல்கிறார்கள், அதிசாரமாக செல்கிறார்கள். பின்பு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வக்ரகதியில் மீண்டும் கடகத்திலிருந்து குரு பகவான் மிதுனத்திற்கு வருகிறார்கள். ஆக இதுவும் ஒரு சிறப்பு தான். அந்த 48 நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஏற்ற இறக்கங்கள், நல்ல மனதிற்கு ரம்மியமாகவும் இருக்கும். ஆக அந்த ராகு கேது எப்படி இருக்கிறார்கள் என்றால், ரிஷபத்திற்கு 11ஆம் இடம் மீனத்திலும் 5ஆம் இடம் கன்னியிலும் இருந்து வந்த நிலை மாறி இப்பொழுது மே 18க்கு அப்புறம் 10 நாள் கும்பத்தில் ராகு பகவான் வருகிறார், சிம்மத்தில் கேது பகவான் வருகிறார்கள். இதுவும் சிறப்பான ஒரு பலன்தான். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் மீனத்தில் தான் இருக்கிறார்கள். இந்த மீனத்தில் இருக்கின்ற சனி பகவான் எப்படிப்பட்டவர் என்றால் லாப சனி, லாபத்தை தரக்கூடியவர்கள். ஆகவே ரிஷபராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி சிறப்பாகத்தான் இருக்கும். இதன் பொருட்டு உங்களுக்கு திருமணம் ஆகாத பல ஆண் பெண்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடந்தேறும். வீடு, மனை, சொத்து, சுக, ஆடை, ஆபரணங்கள்லாம் உங்களுக்கு திடீர் யோகமாக வந்து அமையும். ஆகவே வெகு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நேயர்கள், ரிஷபராசி நேயர்கள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். மற்றபடிக்கு உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் சிறப்பாக வந்து அமையும். மேலும் என்ன சொல்லலாம் என்றால், மாணவர்களுக்கும் மற்றும் கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள், படித்தது மறந்துவிடும் வித்தினால் இதற்கப்புறம் அந்த நினைவு கூர்மையாகி படித்தது அத்தனையும் கேள்விகளாகவும் பதிலாகவும் வந்து உங்களை மதிப்பெண்களை அதிகம் பெற ஏதுவாகவும் உதவியாக இருக்கும். ஆகவே மற்றபடி சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் விநாயக பகவானுக்கு பரிகாரமாக பூஜைகள் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம். முடியாவிட்டால் விநாயக பகவானுடைய அந்த பாடல்களையாவது கேட்டு மகிழ்ச்சி அடையலாம். ஆக இது பரிகாரமாக கருதப்படுகிறது. மேலும் ராகு கேது 11/5 இடங்களில் பிறகு 10/4 இடங்களுக்கு வருகிறார்கள். மீனம் கன்னியில் இருக்கின்ற ராகு கேது பகவான் மே 18க்கு அப்புறம் 10/4 கும்பம் சிம்மமாக வருகின்றார்கள். ஆக இந்த ஆண்டு முழுவதும் லாப சனியாக இருந்து கொண்டு உங்களுக்கு பல வகையில் பல முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் தந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ரிஷபராசி நேயர்கள் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் இது.